நேற்று இந்தியாவோட புது பாராளுமன்ற கட்டிடத்தில் பார்லிமெண்ட் செஷன் ரொம்ப பிஸியாக நடந்துகிட்டு இருக்கும்போது ஆறு பேர் கொண்ட குழு ஒன்று உள்ள பூந்து தாக்குதல் ஒன்றா நடத்தி இருக்குது. அந்த ஆறு பேரில் ரெண்டு பேர் விசிட்டர் கேலரியில் இருந்திருக்கிறாங்க. விசிட்டர் கேலரிங்கிறது பார்லிமெண்ட் எப்படி நடக்குது, உள்ள எம்பிக்கள்லாம் என்ன பேசுகிறாங்க, அந்த ப்ராசஸ்லாம் என்ன அப்படிங்கிறத பொதுமக்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு வசதி. அந்த விசிட்டர் கேலரியில் இருந்த ரெண்டு பேரில் ஒருத்தன் எம்பிக்கள் இருக்கிற அந்த அவைக்குள்ளேயே பூந்து வண்ண பொடிகளை, கலர் பொடிகளை தூவி இருக்கிறான். இன்னொருத்தன் அந்த விசிட்டர்ஸ் கேலரியில இருந்தே கோஷம் போட்டிருக்கிறான். இன்னும் ரெண்டு பேர் வெளியிலிருந்து கோஷம் போட்டிருக்கிறாங்க. இது இல்லாம இன்னும் ரெண்டு பேர் பார்லிமெண்ட் பவுண்டரிக்கு வெளியில இருந்திருக்கிறாங்க. ஆக மொத்தம் ஆறு பேர். இந்த ஆறு பேர்ல அஞ்சு பேரை இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எப்படி இவங்களால எம்பிக்கள் இருந்த இடத்துக்கே போக முடிஞ்சுது, கலர் பொடியெல்லாம் எப்படி கொண்டு போக முடிஞ்சுது, பாதுகாப்புல என்ன குறைபாடு இருக்குது, ஆக்சுவலா என்ன மிஸ்டேக் நடந்திருக்குது அப்படிங்கிறத பத்தியெல்லாம் விசாரணை போயிட்டு இருக்குது. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச தகவல். மற்றபடி எதுக்காக இந்த தாக்குதல், யார் இந்த தாக்குதலை பிளான் பண்ணுனா, இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பொது வெளியில் நிறைய கருத்துக்கள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து இருக்குது. அது என்னன்னா, இந்த தாக்குதலை பிளான் பண்ணி நடத்தினதே பிஜேபி தான். நேரேட்டிவை டைவர்ட் பண்ணுறதுக்காக தான் அவங்க இந்த நாடகத்தை நடத்தி இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ மூணு ஸ்டேட்டில் ஜெயிச்சாங்கல்ல பிஜேபி, சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், அதுல எல்லாம் அவங்க மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கியெல்லாம் ஒன்றும் ஜெயிக்கல, மக்கள்லாம் யாரும் பிஜேபிக்கு ஓட்டு போடல, அவங்க இவிஎம் வச்சு தான் ஜெயிச்சாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து பெரிய டிஸ்கஷனுக்கு உள்ளாயிருக்குது. நார்த் இந்தியா சைடில் அது பேசுபொருள் ஆயிருக்குது. அதை மறைக்கிறதுக்காக தான் பிஜேபி இந்த நாடகத்தை நடத்துது அப்படிங்கிறது தான் அந்த முக்கியமான கருத்து. இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது, அநேகமாக யாருக்குமே தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். அவங்க சொல்ற அந்த ராமர் தான் நம்மளையெல்லாம் காப்பாற்றணும். மற்றபடி பிஜேபி எதிர்கட்சியா இருந்து Congress ஆளுங்கட்சியா இருந்து இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருந்தா அவ்வளவுதான், நம்ம ஜீக்கெல்லாம் சேர்ந்து இந்நேரம் டெல்லியை ரெண்டா பொளந்திருப்பாங்க. மோடி எல்லாம் ரோட்ல படுத்து உருண்டிருப்பாரு. எங்களை காப்பாத்துறதுக்கே Congress காரனுக்கு துப்பு கிடையாது, அவன் உங்களை காப்பாற்ற போறான்னு நம்பிக்கிட்டு இருக்கிறீங்களே, உங்களை எல்லாம் என்ன சொல்றதுன்னு ஜி கண்ணீர் விடாத குறைய கதறிட்டு பாப்புல. சங்கிகளும் ஆமா ஆமான்னு பின்பாட்டு பாடியிருப்பானுங்க. ஆனா என்ன பண்றது, இப்ப பிஜேபி ஆட்சியில் இருக்கிறதுனால அத்தனை சங்கிகளும் நவதுவாரங்களையும் மூடிக்கொண்டு அமைதியாக இருக்கிறார்கள். இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, சங்கிகள்லாம் சேர்ந்து மோடியை கடவுள் ரேஞ்சுக்கு பில்டப் பண்ணி வச்சிருக்கிறாங்கல்ல. இந்தியாவை காக்க வந்த அவதார புருஷர் மட்டும் கிடையாது மோடி, உலகத்தையே காக்க வந்த கடவுள் தான் மோடிங்கிற ரேஞ்சில் ஒரு பில்டப்பை கொடுத்து இமேஜை பில்ட் பண்ணி வச்சிருக்கிறானுங்கல்ல. அந்த இமேஜ் இந்த இன்சிடென்டால சல்லி சல்லியா நொறுங்கி போச்சு. எப்பயுமே சங்கிகள் மோடியை இந்தியாவை காக்க வந்த ரட்சகர்கள்னு பில்டப் பண்ணவே மாட்டானுங்க, அதுல அவனுக்கு அவ்வளவா இன்பம் கிடையாது. மோடியை உலகத்தை காக்க வந்த கடவுள்னு பில்டப் பண்றதுல தான் சங்கிகளுக்கு அப்படி ஒரு இன்பம், அப்படி ஒரு அலாதியான பிரியம். இப்ப உக்ரைன் ரஷ்யா போற யாரால தடுக்க முடியும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க? ஜியால மட்டும்தான் முடியும், யாராலையும் முடியாது. இஸ்ரேல் பாலஸ்தீன பஞ்சாயத்தை யாரால தீர்க்க முடியும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நம்ம ஜியால மட்டும்தான் முடியும்.
சைனால என்ன நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? நம்ம ஜி பேரை சொன்னா பெய்ஜிங்கே நடுங்குது, சாங்காயே சாக்காகுது. பாகிஸ்தான்காரன்லாம் நம்ம ஜி பதவி ஏற்கிற அன்னைக்கு பதுங்கு குழிக்குள்ள போய் பதுங்கினவன் தான் இன்னைக்கு வரைக்கும் வெளியே வரவே இல்லை அப்படின்னு சிரிக்காம பேசுவானுங்க. பாத்தீங்களா பைடன் எப்படி ஓடோடி வந்து கை கொடுக்குறாருன்னு? ட்ரம்ப் எல்லாம் நீங்க இல்லைன்னா உலகத்தை காப்பாத்துறதுக்கு ஆளே இல்லை ஜீனு கண்ணீர் விட்டு கதறின கதையெல்லாம் உலகமே பார்த்து சிலுத்துது. ஆனா இந்த இந்தியாவில் இருக்கிற சல்லி பயல்களுக்கு தான் நம்ம ஜியோட அருமை தெரியல அப்படின்னு சிரிக்காம பேசுவானுங்க. அப்படி சங்கிகள்லாம் காலங்காலமா கஷ்டப்பட்டு மோடி இந்தியாவை மட்டும் காக்க வந்த கடவுள் கிடையாது, உலகத்தையே காக்க வந்த கடவுளே அவர் தான் கட்டமைச்சு வச்சிருக்கிறானுங்கல்ல. ஒரு சர்வதேச கடவுள் இமேஜ் அதை ஒரே ஒரு பொடி டப்பா சல்லி சல்லியா நொறுக்கிருச்சு. அந்த வகையில நமக்கு கொஞ்சம் வருத்தம் தான். ஆனா என்ன, சங்கிகள் இத்தோட அடங்கிடுவானுங்களா என்ன? மறுபடியும் வருவானுங்க. மோடி இல்லைன்னா இந்த உலகம் அழிஞ்சிரும்னு பேச தான் போறானுங்க. நாமளும் அவனுங்களை வச்சு செய்ய தான் போறோம். ரைட், அதை அப்புறமா பார்க்கலாம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த தாக்குதல் நடத்தின ஆறு பேர் கொண்ட குழு கோஷம் ஒன்றை போட்டிருக்குது. அந்த கோஷத்தை அவங்க யார் சொல்லி போட்டாங்க, அதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்குதுங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனா அவங்க போட்ட அந்த கோஷம் நூறு பர்சன்ட் வேலிடு தான். இந்தியாவில் சர்வாதிகார ஆட்சி நடக்குது, விவசாயிகளோட பிரச்சனையை பத்தியோ இல்லை வேலை வாய்ப்பை பத்தியோ பேசுறதுக்கெல்லாம் யாருமே கிடையாது. ஆக்சுவலாக அப்படி பேசுறதுக்கு அலோவ் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. இப்படி ஒரு சர்வாதிகார ஆட்சியை நாமெல்லாம் அனுமதிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க கோஷம் போட்டிருக்கிறாங்க. அது நூறு பர்சன்ட் வேலிடு தான். இப்போ கொரோனாவுக்கு அப்புறமெல்லாம் எக்கானமியில் என்ன நடக்குது, வேலை வாய்ப்புல என்ன நடக்குது, குவாலிட்டி ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட்லாம் எப்படி இருக்குது, பெட்டரா இருக்குதா ஒர்ஸ்டா இருக்குதா, இதை பற்றியெல்லாம் பேச்சே கிடையாது. அவங்க இந்தியாவில் பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னு ஒரு கதையை சொல்றாங்க. சங்கிகளும் ஆமாமான்னு பின்பாட்டு பாடுறானுங்க. அவ்வளோதான் நடக்குது. அப்படி இந்தியாவில் வைரமும் வைடூரியமும் கொட்டி கிடக்குதே, அதை அல்றதுக்கு தான் ஆள் இல்லைன்னு பிஜேபி சொல்ற புனித கதைகளை எல்லாம் நம்புற பாவப்பட்ட சங்கிகளுக்கு ஒரே ஒரு தகவலை சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடே கூமுட்ட சங்கிகளா, நேற்று தாக்குதல் நடத்தினாங்கல்ல ஆறு பேர், அதுல ரெண்டு பேர் சர்மாக்கள். சர்மாக்கள்னா யாரு? அவாக்கள்லயே மேல இருக்கிற அவா, பிராமணாக்கள்லயே உச்சியில் இருக்கிற பிராமணா தான் சர்மா. சங்கிகளோட ஆட்சியில சர்மாக்களுக்கே வேலை இல்லையா? சங்கிகளோட ஆட்சியில சர்மாக்களுக்கே வேலை இல்லைன்னா நம்மள மாதிரி சாதாரண ஆட்களோட நிலைமையெல்லாம் என்னன்னு யோசிச்சு பாருங்க. மோடி ஆட்சியில சர்மாக்களுக்கே இதுதான் நிலைமைன்னா சாதாரண மக்களோட நிலைமை என்னன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மோடியை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் முட்டு கொடுத்து காப்பாத்திக்கிட்டு இருக்கிற சர்மா வகைராக்களுக்கே இந்தியாவில் வேலை இல்லைன்னா அப்ப மற்றவங்களோட நிலைமையெல்லாம் என்னன்னு யோசிச்சு பாருங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.